தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் இன்று கரூர் மாவட்டத்தில் மக்களை சந்தித்து உரையாற்றியிருந்தார். விஜயின் வாகனம் அருகே கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியது. இதனால் விஜய் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தொரு பேர் வரை உயிரிழந்ததாக முதல்கட்ட தகவல் வெளியாகியிருந்தது. தொடர்ந்து மருத்துவமனையில் மயக்கம் அடைந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதில் சிலர் கவலைக்கிடமாக சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டத்தில் தனது கட்சியின் தலைவர் என்ற முறையில் மக்களை சந்திக்க வந்த விஜயின் வேனை சுற்றி லட்சக்கணக்கானோர் திரண்டார்கள். விஜய் பேசத் தொடங்கிய போது கட்டுக்கடங்காத கூட்டம் வாகனத்துக்கு மிக அருகில் கூடியதால் கூட்ட நெரிசலும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. அப்போது விஜய் பேசிக் கொண்டிருந்த வேளையில் கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் மயக்கமடைந்தார். உடனடியாக அவர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். விஜய் தனது உரையை முடித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்ட பின்னர் கூட்டம் கலைந்து செல்ல தொடங்கியது. அப்போது ஏற்பட்ட கடுமையான கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் மயக்கமடைந்தார்கள். இவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். உயிரிழந்தவர்களில் மூன்று குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து மாவட்ட நிர்வாகம் விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதோடு உயிரிழந்தவர்களின் விவரங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. விஜயின் பொதுக்கூட்டத்தில் நிகழ்ந்த இந்த துயர சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பையும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் பேசி முடித்து புறப்பட்ட பின்னர் கூட்டம் கலைந்து சென்றபோது கூட்ட நெரிசல் ஏற்பட்ட நிலையில் இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்தார்கள். இதில் இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக முதல் கட்டமாக தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை தகவலின்படி அனைவரையும் பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதன்படி இரண்டாவது கட்டமாக ஒரு பெண், மூன்று குழந்தைகள் உட்பட பத்து பேர் உயிரிழந்ததாக அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து மருத்துவமனையில் மயக்கமடைந்தவர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. கரூர் மருத்துவமனையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட அதிகாரிகள் களத்திலிருந்து மக்களுக்கு உதவி செய்து வருவதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விஜயின் பிரசார கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்ததாக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். ஐம்பத்தெட்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இதில் பன்னிரண்டு பேர் கவலைக்கிடமாக சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் உயிரிழப்புகள் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ்கள் அணிவகுத்தபடி செல்லும் காட்சிகள் இந்திய ஊடகங்களில் பதிவாகியுள்ளன. இதற்கிடையில் விஜய் பரப்புரை மேற்கொண்ட பகுதியில் கூடியிருந்தவர்களை காவல்துறையினர் தடியடி நடத்தி கலைத்துள்ளார்கள். கரூரில் நிலவி வரும் அசாதாரண சூழல் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை அதிகாலை கரூர் செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் தமிழ்நாட்டின் கரூரில் நடந்த அரசியல் பேரணியின் போது நடந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் மிகவும் வருத்தமளிப்பதாக கூறியுள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான நேரத்தில் அவர்களுக்கு வலிமை கிடைக்கவும் காயமடைந்த அனைவரும் விரைவில் குணமடையவும் பிரார்த்திப்பதாக கூறியுள்ளார்.
பதினோரு மணிலேருந்து கூட்டம் இருக்குது. அந்த கும்பல் வந்து நெவராமல் தண் தண்ணிக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அவ்வளோ வெறியில் அவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. இவர் வரும்போது அப்படியே ஒன்றுக்கு ஒன்று அப்படியே நெரிசலில் பார்க்கறதுக்கு முந்தி அடித்து ஓடி அந்த மயக்கத்தில் அப்படி ஆயிருக்காங்க.
குழந்தைங்கெல்லாம் நிறைய இறந்துட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
கரூர்லேயே ரொம்ப மறக்க முடியாத மாதிரி.
ஆமாம் இப்படி இருக்கு. இப்போ டிவி பார்க்க முடியுது தெரியும். இவ்வளோ இவ்வளோ தலைக்கிருந்து அவர் போக வரைக்கும் எதுவுமே தெரியல. ஒவ்வொரு வண்டியாக ஒவ்வொரு வண்டியாக போகும்போது தெரியும். ஏதோ மயக்கத்தில் எதிர் வந்தெல்லாம் இடிஞ்சு விழுந்துருக்கு, டிச்சுக்குள்ளே விழுந்துட்டாங்களாட்டுக்கு நிறையா. அதில்
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தேவராஜ். டிவி பார்க்கும்போது.
என்ன?
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.